அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். இன்றைய நாளில் முகநூல் முழுவதும் இந்த செய்தியை நீங்கள் பார்த்திருப்பீர்கள். நிச்சயமாக பார்த்து பயங்கொண்டிருப்பீர்கள். இந்த தகவல் எந்த அளவு தூரத்துக்கு உண்மையானது, எவ்வளவு தூரம் சாத்தியமானது என்பதை தொடர்ந்து நாங்கள் இந்த வீடியோவில் விளக்கமாக பார்க்கலாம். இறுதி வரை பாருங்கள், பல முக்கியமான தகவல்கள் உள்ளது. இந்தியா, இலங்கை, பாகிஸ்தான் உள்ள நாடுகளில் மாறி மாறி இந்த தகவல்கள் பரப்பப்பட்டு வருகிறது. அரசாங்கம் உங்களை கண்காணிக்கும் சிவப்பு 3 டிக். உண்மையில் WhatsApp 3 டிக் போன்ற அம்சங்களை இதுவரை அறிமுகப்படுத்தப்படவில்லை. WhatsApp-இல் ஒரு டிக் சென்ட் ஆகியதையும், 2 டிக் டெலிவர்ட் ஆகியதையும், 2 நீல டிக் ரீட் அதாவது செய்தி பார்க்கப்பட்டது தவிர வேறு எந்த சின்னங்களும் இல்லை. 3 டிக், சிவப்பு டிக், அரசாங்கம் பார்க்கும் டிக் என்பவை எல்லாம் உண்மையல்ல. இந்த செய்தியின் முக்கிய கூறுகள் எல்லாம் ஏன் பொய்யானவை? அது பற்றி நாங்கள் இப்போது தொடர்ந்து பார்க்கலாம். அனைத்து வாட்ஸ்அப் ஃபோன் கால்ஸும் பதிவு செய்யப்படும். இது தொழில்நுட்ப ரீதியாகவே சாத்தியமில்லை. வாட்ஸ்அப் அழைப்புகள் End-to-End Encryption இருப்பதால் வாட்ஸ்அப் கூட இதை ஒட்டு கேட்க முடியாது. உங்களது சமூக ஊடகங்களை கண்காணிப்பார்கள். சாதனங்கள் அமைச்சகத்துடன் இணைக்கப்படும். இது சம்பந்தமாக தொடர்ந்து பார்ப்போம். இது சட்ட ரீதியாகவும் தொழில்நுட்ப ரீதியாகவும் அவ்வளவு இலகுவானது அல்ல. இது பொதுவாக பயம் ஏற்படுத்த பயன்படுத்தப்படும் ஒரு ஃபேக் நியூஸ். அடுத்ததாக, அரசாங்கத்துக்கு எதிராக செய்தியை அனுப்பினால் உடனே கைது. எந்த நாட்டிலும் இது போன்ற ரூல் அமுல்படுத்த முடியாது. ஒரு நாடு தனிப்பட்ட வாட்ஸ்அப் செய்திகளை சட்ட ரீதியாக கண்காணிக்க முடியாது. 3 டிக் அரசு பார்த்தது முற்றிலும் பொய். வாட்ஸ்அப் செக்யூரிட்டி டெவலப்மெண்ட்ஸ்லேயே அதற்கான அம்சங்கள் எதுவுமே இதுவரை இல்லை. இதை உடனே பகிருங்கள். ஒரு செய்தி ஃபேக் என்பதை அறிய வேண்டிய மிக முக்கியமான அடையாளம் இந்த உடனே பகிருங்கள் என்பதுதான். உண்மையில் வாட்ஸ்அப்பில் என்ன கண்காணிக்கப்படும்? சமூக ஊடகங்களில் வன்முறை தூண்டுதல், வெறுப்புரை, பயங்கரவாதம், குழந்தை பாதுகாப்புக்கு எதிரான உள்ளடக்கம் இவையே சட்ட ரீதியான விசாரணைக்கு உட்படுத்தப்படும். அது கூட பொதுவான கண்காணிப்பு அல்ல, புகார் வந்தால் மாத்திரமே. எனவே நீங்கள் செய்ய வேண்டியது என்ன? இந்த போலி எச்சரிக்கையை யாரிடமும் பகிர வேண்டாம். நீங்கள் பகிர்ந்திருந்தால் இது ஒரு ஃபேக் என்று அறிவிக்கவும். WhatsApp-இல் இதுபோல போலி செய்தி கூகுள் ஃபேக்ட் செக்கில் செக் பண்ணினால் இதை அறிந்து கொள்ள முடியும். அதுக்குரிய ஆங்கில பதம் கீழே தரப்பட்டுள்ளது. இந்த வீடியோவை நீங்கள் பகிர்ந்து கொள்ளுங்கள். தவறான தகவல்களை பகிர்ந்து கொள்ளாதீர்கள். நன்றி. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம்.